அவர்களுக்கு முன்பாக அல்ல, அவர்களை முன்வைத்து நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்திக் கொள்கிறோம். தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். கர்த்தருக்கு யாருடைய ஞானம் யாருக்கிட்ட தங்குன்னு சொன்னா, தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்பட விரும்புகிறவர்களுக்கு தேவன் ஞானம் தங்கும். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்திற்கும் வரக்கூடிய வரக்கூடிய பலன் ஆசீர்வாத ஐஸ்வர்யம். சில தாழ்மை நம்மை உயர்ந்த இடத்துல உட்கார வைத்து விடும் கர்த்தருக்கு. ஆகவேதான் தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபைகளை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவர்கள் ரட்சிக்கப்படணும்னா ஒருத்தருக்கு என்ன பண்ணணும்? தன்னை தாழ்த்தணும். ஏன் அநேகர் ரட்சிக்கப்பட முடியலடான்னா, அவங்க ஒரு கோட்பாடை வச்சிருக்கிறாங்க, அவங்க ஒரு சிலபஸ் வச்சிருக்கிறாங்க. அதை உடைச்சு தேவனுடைய நீதிக்குள்ள அவங்க வர முடியல அவங்களால. நான் சொல்லுகிறேன், நமக்கென்று இந்த உலகத்துக்கென்று சில தத்துவங்கள் இருக்கலாம், சில பிளான் இருக்கலாம், பலவிதமான யோசனைகள், அறிவு, ஆற்றல்லாம் இருக்கலாம், தவறே கிடையாது. ஆனா ரட்சிப்பு என்று வரும்பொழுது, பரலோகம் என்று வரும்பொழுது, தேவன் என்று வரும்பொழுது, நம்முடைய உலக பிளான், உலக அறிவு, உலக ஞானம், உலகத்தினுடைய காரியங்களை கொண்டு வந்து இந்த உன்னதத்தின் திட்டங்களை நாம் பாதித்து விடக் கூடாது.